ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்களுக்கு ஒரு சில முக்கியமான தகவல் நம்ம வந்து சொல்லலாம். இப்போ நீங்கள் சவுதி அரேபியாவில் வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், இல்லைன்னா இனிமேல் புதுசாக சவுதி அரேபியாவுக்கு வர்றவங்களா இருக்கட்டும், அதாவது சவுதி அரேபியாவில் வேலை செய்கிற இடத்துல குறிப்பாக வந்து கை நீட்டி பேசுகிறது, சண்டை போடுறது, அதாவது இப்போ பிரச்சனை பண்ணுறது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் சவுதி கூடயே வேலை பார்க்குறீங்க, இல்லை சவுதி நாட்டை சேர்ந்தவர்களுடைய அவங்க கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து கோவப்படுறது, அதாவது சண்டை போடுறது, இந்த மாதிரி சூழ்நிலை ஈடுபட்டால் கடுமையான அதாவது அபராதம், தண்டனை, அந்த கம்பெனியை விட்டு நீக்கிறதல், இந்த மாதிரி இப்போ நடவடிக்கைகளுக்கெல்லாம் வந்து இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதாவது குறிப்பாகவே வந்து சவுதி அரேபியாவில் பொதுவாக நம்ம வந்து கோவமாக வந்து பேசக்கூடாது. நம்ம வந்து வேலைக்காக வந்திருக்கிறோம். ஸோ பொறுமையாக இருக்கிறது தான் சிறந்தது. மற்றவர்களை நோக்கி விரல் நீட்டி கூட வந்து பேசுவதை தவிர்ப்பது தான் நல்லது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி பொது இடங்களில் வந்து நீங்கள் ஃபோட்டோ இந்த மாதிரிலாம் வந்து அனுமதி இல்லாமல் வந்து எடுக்கக்கூடாது. அதே மாதிரி பொது இடங்களுக்கு செல்லும் பொழுது கைலிலாம் அணிந்து செல்லக்கூடாது அப்படின்றலாம் தகவலை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து இப்போ வாகன ஓட்டுநர்கள் வந்து வாகனம் ஓட்டும்போது நீங்கள் வந்து மொபைல் வந்து பேசிகிட்டே வந்து வாகனம் ஓட்டுவது, இதெல்லாம் வந்து தண்டனைக்குரிய ஒரு குற்றம். அதனால் விபத்து கூட ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அபராதங்கள்லாம் வந்து விதிக்கப்படுகிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவில் விசிட் விசாவில் வந்து அவங்க ஹஜ் செய்கிறது, அதே மாதிரி ஹஜ் செய்வதற்கு வந்து முயற்சி வந்து செய்தாலோ இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடும் நபர்களுக்கு 1,00,000 ரியால் வரை அபராதங்கள்லாம் வந்து விதிக்கப்படும். அனுமதி இல்லாமல் மக்காவிற்கு வந்து நுழைவதற்கும் வந்து அனுமதி வந்து கிடையாது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நிறைய நபர்கள் இது போன்ற செயல்களை வந்து ஈடுபட்டாங்கன்னா ஒவ்வொரு நபருக்கு ஏற்ற மாதிரி அபராத தொகைகள் வந்து அதிகமாகும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. சவுதி அரேபியாவில் ஒரு முக்கியமான ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி, ஒரு அறிவிப்பு என்னென்னா, இப்போ சவுதி அரேபியாவில் நிறைய பேர் வந்து வீட்டு பணியாளர்களாக வந்து பணிபுரிவாங்க, டொமஸ்டிக் ஒர்க்கர்ஸ், இப்போ ஹவுஸ் டிரைவர் இவங்களாம் இருப்பாங்களே. ஸோ இப்போ உங்களுடைய iqamaல வந்து உங்களுக்கு ஹுரூப் ஸ்டேட்டஸ் வந்து இருந்துச்சுன்னா, அதாவது ஒரு 6 மாதத்துக்குள்ளேயே நீங்கள் உங்களுடைய கஃபில் வந்து இருக்காங்களா, அவங்களுடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் வேறு ஒரு புதிய முதலாளியிடம் வந்து வேலை மாற்றம் வந்து செய்து கொள்ளலாம் அப்படின்றத வந்து சவுதி அரேபியாவுடைய மனிதவள மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சர் வந்து அதாவது அறிவிச்சிருக்கிறாங்க. புதிய ஸ்பான்சரை வந்து மொசானிட் தளம் வழியாக தான் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணணும், மாற்றிக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை வந்து டொமஸ்டிக் ஒர்க்கருக்கு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இது உண்மையாகவே வந்து அவங்களுக்கு ஒரு ஆறுதல் அளிக்கக்கூடிய ஒரு செய்தி தான். ஸோ யாருக்காவது குரூப் ஸ்டேட்டஸில் வந்து இருந்ததுன்னா நீங்கள் தயவுசெய்து இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திங்கங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே இப்போ சவுதி அரேபியாவிற்கு வருகை தரும் நபர்கள் வந்து நீங்கள் நல்ல கம்பெனியாக நல்ல வேலையாக அப்படின்றத விசாரித்து வர்றது நல்லது. ஏன்னா நிறைய பேர் வந்து குறைந்த சம்பளத்தில் வந்து மாட்டிட்டு வந்து கஷ்டப்படுறாங்க. திரும்ப எப்படிடா போகணும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சூழ்நிலைலாம் இருக்குது. குரூப் அப்படின்னா என்னென்னா, இப்போ ஒரு நிறுவனத்தில் நீங்கள் வந்து பணிபுரிகிறீங்க, இல்லை ஒரு முதலாளி கீழே பணிபுரிகிறீங்க, அந்த வேலை செய்யும்பொழுது அவங்க உங்களுக்கு சம்பளம் வந்து தராமல் இருக்கலாம், இல்லை iqama வந்து ரினியூவல் பண்ணாமல் இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது பிரச்சனைனால அந்த நிறுவனமோ இல்லை அந்த முதலாளியை விட்டு நீங்கள் அதாவது விலகி வேறு ஒரு இடத்துல வந்து வேலை செய்கிறது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் இருப்பவங்களுக்கு, அதாவது எந்த முதலாளி வந்து ஸ்பான்சர் பண்ணி அவங்க வந்து உங்களை கூட்டு வந்தாங்களோ அவங்க வந்து உங்களுக்கு ஹுரூப் வந்து கொடுத்துருவாங்க. உங்களுடைய இக்கமாவில் வந்து ஹுரூப் இருக்கா இல்லையா அப்படின்றத நீங்களே வந்து, அதாவது சவுதி அரேபியாவுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் வெப்சைட்லேயே உங்களுடைய iqama நம்பரை வந்து டைப்ஸ் அதுலேயே வந்து வந்துடும். அதாவது ஆன் the Jaffna ஹுரூப் வந்து இல்லைன்னு அர்த்தம். ஆப்ஷன் ஃப்ரம் ஒர்க் அப்படின்னா நீங்கள் வந்து ஹுரூப் ஸ்டேட்டஸில் இருக்கீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. சவுதி அரேபியாவில் இப்போ வந்து வேலை தேடி வந்து செல்லும் நபர்களுக்கு வந்து ஒரு 3 நாட்களுக்குள்ளேயே அவங்களுடைய வேலை வந்து அவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சா இல்லையா அப்படின்றதெல்லாம் அறிவிக்க வேண்டும் அப்படின்றத சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒருத்தவங்களுடைய இயலாமையை வந்து சுட்டி காட்டக்கூடாது அந்த ரெக்ரூட்மெண்ட் டீம்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வேலை தேடி வரும் நபர்களுக்கு அதாவது முறையான பாதுகாப்பு நடைமுறைகள், சுகாதார நடைமுறைகள்லாம் வந்து அந்த நிறுவனங்கள் வந்து கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றது தான் சொல்கிறாங்க. Thank you.